ஷேக் முகைதீன் ஐயா அவர்களே, ஏன்னா இந்த காட்டு பகுதியில் இவ்வளோ பேரை கூட்டி வந்து ஒரு பெரிய கூட்டத்தை திரட்டி வைத்திருக்க ஐயாவுக்கு நன்றி கூறணும். அதனால் ஷேக் முகைதீனுக்கு நன்றி தெரிவித்து இப்படி ஒரு பெரிய கூட்டத்தை நடத்துவதற்கு ப அரும்பாடுபட்ட அம்மா பி ஆர் பாண்டியன் ஐயா அவர்களே, நான் எல்லா தலைவர்களும் பேரை சொன்னால் சீக்கிரம் ரெண்டு நிமிஷத்தில் முடிச்சிடணும். ரெண்டு மணிக்கு சாப்பாட்டுக்கு எல்லாத்தையும் அனுப்பணும். அதனால் எல்லா தலைவர்களையும் வாழ்த்தி வருக வருக என்று கூறி, என் உயிரிலும் மேலான விவசாய நண்பர்களே, என் உயிரிலும் மேலான பெண்குலமே, பெண்குல தெய்வ தெய்வங்களே, பெண்குலங்கள்லாம் தெய்வந்தான் விவசாயிகளுக்கு. எனக்கெல்லாம் முசல்ல முப்பது ஏக்கர் இருக்கு, ஒரு பிரயோஜனமும் கிடையாது. சாடி பண்ணால் நஷ்டம்தான் வருது. ஆனால் என் வீட்டுக்காரம்மாவுக்கு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் மாதம் முப்பதனாயிரம் ரூபாய் எனக்கு சம்பளம் கிடைக்கும் கிடைக்கும்போது, வருமானம் கிடைக்கும்போது தென்னை மரத்தில் ஆயிரத்தி இரநூத்தம்பது ரூபா சம்பளம் வாங்கினான். இப்போ அவளுக்கு ஒன்றரை லட்ச ரூபா சம்பளம், எனக்கு ஒன்றுமே இல்லை. காவிரி ஆற்றுல மணலை அள்ளி அள்ளி எல்லா மண தென்னை மரமும் ஆயிரத்தி நானூறு காஞ்சி போயிடுச்சு. விவசாய காப்பாற்றுறதுக்கு ஆளே இல்லை. என் பொண்டாட்டி தப்பா என்னை காப்பாற்றுறான், சோறு போடுறான். அதில் பெண்கள் தான் இந்த நாட்டினுடைய கண்கள். நீங்கள் இவ்வளோ பெண்கள் வந்திருக்கிறது பெரிய விஷயம். இங்கே எனக்கு ஒரு நாலஞ்சு கோரிக்கை தான் பேச போகிறேன், ஒரு ஒன்றுமே இல்லை. லாபகரமான விலை கொடுக்கணும். மோடி சொன்னார், ஒரு கிலோ பதினெட்டு ரூபா விற்ற நெல்லுக்கு ஐம்பத்தி நாலு ரூபா தரேனாரு. ஆனால் இருபத்தி நாலு ரூபா கொடுக்குறாரு. அதே போல் ஒரு டன் கரும்பு ரெண்டாயிரத்தி எழுநூறுவா விற்றதுக்கு எட்டாயிரத்தி நூறுரூவா தரேனாரு, மூவாயிரத்தி நூற்றம்பது தான் தர்றாரு. எந்த முதலமைச்சருக்கும் அதிகாரமே கிடையாது. நெல்லுக்கு விலையும் கரும்புக்கு பணம் கொடுத்து சும்மா சொல்லலாம் முதலமைச்சர்லாம் நான் விலை தரேன் விலை தரேன். அதான் சட்டத்தில் வந்து அதிகாரமே கிடையாது. காஸ்ட் அண்ட் பிரைஸ் கமிஷன் டெல்லியில் இருக்குது, விலை நிர்ணய கமிட்டி அங்கே இருக்குது டெல்லியில். அவங்க தான் முடிவு பண்ணுவார். யார் கண்ட்ரோல்னா பிரைம் மினிஸ்டர், ஃபைனான்ஸ் மினிஸ்டர் கண்ட்ரோலில் இருக்குது. மோடி செய்யலாம், சீதா நிர்மலா சீதாராமன் செய்யலாம், அவ்வளோதான். மற்றவங்களுக்கெல்லாம் அதிகாரமே இல்லை. அந்த லாபகரமான விலையை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுல ஒரு டன் கரும்பு தொண்ணூறு ரூபாய்க்கு மாதிரி என் குழந்தையா வாத்தியாரமாக வரைஞ்சி தொண்ணூறுரூவா சம்பளம். அதுக்கு இப்போ ஒரு லட்சத்தி இருபதாயிரம் சம்பளம் வாங்குது. ரிட்டையர் ஆயிடுச்சு வாங்கி. ஆனால் கரும்பு மூவாயிரத்தி நூற்றம்பது ரூபா நியாயமாமா? என் சகல ஸ்டேட் பேங்க் மேனேஜர் இருந்தார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது தொண்ணூறு எழுபதுல. அப்போ அவருக்கு சம்பளம் நூற்றம்பது ரூபா தான் சம்பளம் ஸ்டேட் பேங்க் மேனேஜருக்கு. இப்போ ரிட்டையர் ஆகும்போது ஒன்றரை லட்ச ரூபா அவருக்கு சம்பளம்.
ஒன்றரை லட்சம். ஆனால் அப்போ எனக்கு நெல் நாற்பது ரூபா பன்னெண்டு மரக்கா. அவர் நாலு மூட்டை நெல் வாங்கினார். இன்னைக்கு நாலு மூட்டை நெல்லுன்னா நான் ஆயிரத்தி நானூறு தான் நெல் விலை. நாலாயிரம் நான் நான் மூணு பாப்பா ஐயாயிரத்தி அறநூறுவா வாங்கிக்குவார் அவர். ஒன்றரை லட்ச ரூபா. அரசு ஊழியர்லாம் எங்கள் அண்ணன் தம்பி மாமன் மச்சனை அக்கா தங்கச்சி தான். அவங்களுக்கு இந்த அரசாங்கம் நூறுரூவா சம்பளம் ஏற்றுச்சுன்னா எங்களுக்கு ஒரு பத்து ரூபா கொடுன்னு கேட்கணும். ஆனால் ரெண்டு ரூபா கொடுக்குறாங்க. இந்த நியாயமா என்பதுதான் இந்த போராட்டமே. லாபகரமான விலை வேண்டும் விவசாய விளைபொருளுக்கு. எங்களையும் காப்பாத்துங்க. நாங்கள் லாபகரமான விலை கொடுத்து எங்களுக்கு நாங்கள் விவசாயம் பண்ணலைன்னா கார்பரேட் கம்பெனி வருவான், அவன் வந்து மரபணு மாற்றப்பட்ட விதையை கொடுப்பான். உங்க பையன்லாம் சாப்பிட்டானா அலி ஆயிடுவான், பையன் அலி ஆயிடுவான், குழந்தையே பிறக்காது. பொம்பளை பிள்ளைங்க எல்லாம் கருதரிக்க மாட்டாங்க. ஃபர்டிலைசேஷன்ல போய் ஊசி போடணும், பசுமாட்டுக்கு ஊசி போடுற மாதிரி சூழ்நிலை வந்துடும். அதற்கெல்லாம் நீங்கள் இடம் கொடுக்க கூடாது என்பதற்காகத்தான் இந்த போராட்டமே. லாபகரமான விலை கொடுத்து விவசாய காப்பாத்தினா உங்க வீட்டு குழந்தையெல்லாம் காப்பாற்றலாம். விவசாயம் இல்லைன்னா கூட மந்திரி வீட்டு பிள்ளையா இருந்தாலும் சரி, I A S officer, I P S officer, tahsildar, collector, யார் வீட்டு பிள்ளையா இருந்தாலும் அழிஞ்சு போயிடும். அழியறதுக்கு வாய்ப்பை கொடுக்கலாமா என்பதற்காக தான் எங்களோட போராட்டமே. கொடுக்கக்கூடாது, இந்த நாட்டை காப்பாற்றணும், சமுதாயத்தை காப்பாற்றணுங்க தான். அதுக்கு தான் லாபகரமான விலை. அதுக்கு தான் தன்னேவாலா டெல்லியில் நூற்றி பதினஞ்சு நாளாக உண்ணாவிரதம் இருக்காரு. அதுக்கு தான் தலைவர்லாம் டெல்லியிலேருந்து வந்திருக்காங்க. இங்கே நாங்கள் போய் நூற்றி நாற்பத்தி ஒரு நாள் டெல்லியில் போராடினோம். அன்றைக்கு இந்த மஞ்சு வந்திருக்கார்ல பார் நீலகிரிலேருந்து, இவர் தான் போராட்டம் வேணாம் வேணாம் வாங்க வாங்க வாங்கன்னார் வந்து. ஏன்னா மந்திரி எல்லாம் போட்டு கசக்கி எடுத்தான் அவரை, போராட்டம் நடத்தக்கூடாதுன்ட்டு. நாங்கள் என்ன சும்மாவா போய் ரோட்டில் படுத்து கிடந்தோம், தார் ரோட்லேயே நூற்றி நாற்பத்தி ஒரு நாள். எலிய தின்னம், பாம்பை தின்னம், பீய மூத்திரத்தெல்லாம் குடித்தோம். லாபகரமான விலை கொடுக்கலைங்கிறதுக்காக. அது ஒன்று முடிஞ்சு போச்சு. அதை கொடுக்கணும் அந்த அரசாங்கம், இல்லைன்னா அந்த அரசாங்கம் காலியாயிரும். மோடி தான் சொன்னார், நான் தர்றேன்னாரு. இப்போ மோடி அதை மறந்துட்டார். அதே போல அறுபது வயதடைந்த எல்லா பெரியவர்களுக்கும் மகன் இருந்தாலும் மகள் இருந்தாலும் நலம் இருந்தாலும் மாதம் ஐயாயிரம் ரூபாய் பென்ஷன் வேணும். பெண்களுக்கெல்லாம் ஐம்பத்தஞ்சு வயசு அறுபது வயசு ஆச்சுன்னா அறுபது வயசுக்கு அப்புறம் மகன் கண்டுக்க மாட்டான், மவ கண்டுக்க மாட்டேங்கிறாங்க. உண்மையா இல்லையா சொல்லுங்க? உங்களுக்கெல்லாம் மாசம் ஐயாயிரம் ரூபா கொடுத்தா கஷ்டப்படுவீங்களா? மாசம் ஐயாயிரம் ரூபா வேணுமா வேணாமா? வேணுங்கிறவங்க கை தூக்குங்க லேடிஸ் எல்லாம். ஏன் உனக்கு வேணாமாமா? ஏன் தூக்க மாட்டேங்கிறா?
எல்லாத்துக்கும் மாசம் ஐயாயிரம் ரூபா வேணும். இங்க பாருங்க, இங்க ஒரே ஒரு உதாரணம் சொல்றேன் கேளுங்க. எங்க வீட்டுல என் ஒய்ஃபுக்கு வந்து இப்ப பென்ஷன் மாசம் எழுபத்தி ஐயாயிரம் ரூபா. அவங்க அக்காளுக்கு ஒரு லட்ச ரூபா பென்ஷனு, இன்னொரு அக்காளுக்கு ஒன்றரை லட்ச ரூபா பென்ஷனு. வீட்டுல நாலு லட்ச ரூபா ஒரு மாசத்துக்கு நாலு லட்ச ரூபா பென்ஷன் வாங்குறாங்க ஒரு வீட்டுல. எங்க அக்கா மவளுக்கு ஆறு ஏழு பேரும். ஏன் உங்களுக்கு பொம்பளைக்கு ஐநூறு ரூபா கொடுத்தா என்ன ஆகுது? அறுபது வயசான பெண்களுக்கு ஐநூறு ரூபா கொடுத்தா அரசாங்கத்துக்கு வலிக்குமா? எங்க எங்க அக்கா வீட்டுல கேளுங்க ஐயா, எங்க அக்கா வீட்டுல மட்டும் நாலு லட்ச ரூபா மாசம் பென்ஷன் வாங்குறாங்க. நாலு லட்சம். ஏன் அரசு ஊழியருக்கு மட்டும் இப்படி அள்ளி கொடுக்கும் போது ஜனங்களுக்கு கொடுக்கலாமா வேணாமா? கொடுக்கலாமா வேணாமா? வேணுமா வேணாமா? அதுதாம்மா எங்களுடைய போராட்டமே. எல்லாத்துக்கும் அறுபது வயது அடைந்த ஆண் பெண்ணுக்கு ஐயாயிரம் ரூபாய் பென்ஷன் வேணும். அது இல்லாம விவசாயிக்கு இலவச மின்சாரம் வேணும். விவசாயிக்கு இலவச மின்சாரம் வேண்டும். இப்ப கார்பரேட் கம்பெனிக்கு மத்திய சர்க்கார் இருபத்தி நாலு லட்சம் கோடியை தள்ளுபடி பண்ணிருச்சு. இருபத்தி நாலு லட்சம் கோடி கார்பரேட் கம்பெனி வாங்கின இருபத்தி நாலு லட்சம் கோடியை தள்ளுபடி பண்ண மத்திய சர்க்கார். இந்தியாவில் இருக்க விவசாயிகள் தொண்ணூறு கோடி பேர், அது இந்து விவசாயிகள் வாங்கிய ஒரு லட்சம் கோடியை தள்ளுபடி பண்ணா தப்பா? பண்ணலாமா பண்ணக்கூடாதாமா சொல்லுங்கம்மா. ஏமா ஒரு சில முதலாளிக்கு இருபத்தி நாலு லட்சம் கோடி தள்ளுபடி பண்ணிட்டாங்கம்மா. தொண்ணூறு கோடி விவசாயிக்கு ஒரு லட்சம் கோடி பண்ணலாமா பண்ணக்கூடாதா? அதாம்மா கோரிக்கையே, வேற கோரிக்கையே இல்லைம்மா. இலவச மின்சாரம், லாபகரமான விலை, வயதானவர்களுக்கு பென்ஷனு, கடன் தள்ளுபடி, இதற்காக தான் போராடுறாங்க. இன்னும் மணி ரெண்டு மணிக்கு நீங்கள் எல்லாம் சாப்பிட போகணும், லேட் ஆயிடுச்சு. வேற நான்லாம் வந்து நூற்றி நாலு இன்னைக்கு வந்து இந்த இதை சொன்னோன்னே அப்படியே அழுவையாக வருது. இந்த பயிரெல்லாம் வந்து ஏறி பார்த்தால இந்த பெண்கள்லாம் படுற கஷ்டத்தை பார்த்தா அப்படியே அழுவையாக வருது. நான் வந்து பெரிய வழக்கறிஞர், எழுபத்தி மூணில் பிஎல் படித்தேன், இரநூறு கொலை கேஸ் நடத்திருக்கேன். இந்த டைவர்ஸ் கேஸ், பெண்கள் புருஷன் பொண்டாட்டி தகராறு கேஸ் ஒரு ஆயிரம் கேஸ் நடத்தினேன் அந்த காலத்தில். அந்த பெண்கள் அழுது அழுது தான் நான் விவசாயத்துக்கு வந்தேன். ஏன்னா ஒரு பத்து பவுன் நகையை கொடுத்து வாழை போட வாழைக்கு வாழை போட சொல்லுவான் புருஷனை. எங்கள் ஊரில் ஒரு தொட்டியும் முசிறியெல்லாம் வாழை தான் அங்கே திருச்சி மாவட்டத்தில் வாழை போட்டு பிரமாதமாக இருக்கும். சூறாவளி அடித்து எல்லாம் உடச்சிரும். உடச்சோன்னா நகையை திருப்பி தர முடியாது பொண்டாட்டிக்கு. பொண்டாட்டி கோவிட்டு வீட்டுக்கு போயிடுவான், அப்பா வீட்டுக்கு. ஆகி இப்போ நல்லா இருக்கிற வரையும் சோறு போடுவாங்க. ரெண்டு பொம்பளை பிள்ளை, பையன் மூணு பேர், ஒரு நாலு பேர் இருப்பாங்க. அவங்களுக்கு வயசாகி படுத்துக்கிட்டோன்னா அண்ணன் அடித்து விரட்டிடுவான். அண்ணன் தம்பி வந்து கோர்ட்டில் வந்து கேஸ் போடுவான், புருஷனோட வாழ்றேன்னு. நூறு கேஸ் போட்டால் ஐம்பது கேஸ் புருஷன் வந்து சேர்ந்து கூட்டி வச்சுக்குவான் பொண்டாட்டியை. ஒரு இருபத்தி ஐம்பது கேஸ் வச்சுக்க மாட்டான். இருபத்தஞ்சி பொம்பளை தற்கொலை பண்ணிக்குவான்.
இருபத்தஞ்சு முறை ஓடி போயிடுவாளுங்க. அப்போ அந்த பொம்பளை புள்ள பையன் என்ன தெரியுமா வருவா, ரெண்டு மாசத்துல அது விபச்சார வழக்கில் கேஸில் வந்துடும், பையன் திருட்டு வழக்கில் வருவான். விவசாய குடும்பம் இப்படி தான் அழிஞ்சிச்சு. இன்சூரன்ஸ் தண்ணி கொடுத்துருந்தா அந்த வாழை அழிஞ்ச வாழைக்கு இன்சூரன்ஸ் கொடுத்துருந்தா அந்த குடும்பம் அழிஞ்சிருமாமா? அழியவே அழியாது. இல்லை, இதை பார்த்து பார்த்து தான் நான் விவசாய சங்கத்துக்கு வந்தேன். நான் இரநூறு கொலைகேஸ் நடத்திருக்கேன். நான் எழுபத்தி மூணுல, இப்போ எனக்கு வயசு எண்பது ஆகுது. இந்த விவசாய குடும்பம் அழிஞ்சதே இன்சூரன்ஸ் இல்லாதனால தான். அது தனியார் பிரைவேட்டு கொடுத்தா அவன் தரவே மாட்டான், ஏமாத்துவான், மோசடி பண்ணுவான். அரசாங்கமே நடத்த வேண்டும் என்பதுதான் விவசாய சங்கத்தினுடைய கோரிக்கை. உங்களுக்கெல்லாம் என்ன கஷ்டம் இருந்தாலும் என்ன கஷ்டம் இருந்தாலும் சொல்லுங்க. நானும் பாண்டியன்னா உங்களுக்கு என்ன உதவி வேணாலும் பண்ணித்தரோம். ஒரு பைசா செலவு பண்ண வேண்டியதில்லை. நீங்கள் வக்கீல்கிட்ட போய் பார்த்தீங்கன்னா காசு கொடுத்து அழுகணும். பத்தாயிரம் கொடு, ஐம்பதாயிரம் கொடு, ஒரு லட்சம் கொடு, ரெண்டு லட்சம் கொடுமா. எந்த விதமான பைசா செலவு இல்லாமல் உங்களுக்கு எல்லா உதவியும் பண்ணித்தரோம். எங்கள் நம்பர் இருக்கு, எழுதி வச்சுக்கோங்க. Nine double four double three. எப்போ வேணாலும் ஃபோன் அடிங்க. கலெக்டர்கிட்ட, எஸ்பி கிட்ட, இல்லை இபியில் பிரச்சனை, பேங்க்கில் மிரட்டினா, கடன் வாங்கினா மிரட்டுறான், எதா இருந்தாலும் சொல்லுங்க. உங்களுக்காக செய்வதற்கு நாங்கள் எப்போதும் தயாராக இருக்கிறோம். எப்போ வேணாலும் எங்களுக்கு ஃபோன் அடிங்க. நான் வேணா இந்த எங்கள் நம்பருக்கு நோட்டீஸ் கொடுக்குறேன், வாங்கி வச்சுக்கோங்க அதில். ஏன்னா டயம் இல்லை. அதனால் இந்த எங்களுடைய கோரிக்கை நியாயமா இல்லையா? கேட்கலாமா வேணாமா? கேட்கிறவங்கள கை தூக்குங்க. மிக்க நன்றி எல்லாருக்கும். நன்றி நன்றி நன்றி, வணக்கம். இல்லை இல்லை.